வரம் அந்நாளில் இருந்து உனக்காக பூத்திருக்கு அந்திப்பகல். யாருக்கு பூத்திருக்கு? சொன்ன தோளோடு நான் செய்த காதலினை சிவகாசி ரதியே, சிரிக்கின்ற மெலியே, நீ அந்த கலாய்ஸ்வரியா ராயி. நீ இப்ப கூட, நீ இப்ப கூட கூட மேல கூட வச்சு கூடலூர் கூடலூர் போறவளே, நீ கூட்டிக்கிட்டு போக சொன்னாய், ஒத்தையில நீயும் போனாய், அது நியாயமா? மதுரை மாறி கொழுந்து வாசம், என் ராசாத்தி உன்னோடைய நேசம், மானோட சேல மீனோட உனக்காக உன்னோடு நான் சேர ஒரு விண்ணப்பம் போட்டேனே, ஓகேன்னு நான் சொல்லி அதில் கையொப்பம் போட்டேனே. என்ன முத்தம் என்ன யுத்தம் ஒரு சின்ன வச்சாலு. அன்று முதல் இன்று வரை 250 இருக்கும்போதும் நான் வாழ்த்து வீடியோ போட்டேன். 750 இருக்கும்போதும் நான் வாழ்த்து வீடியோ போட்டேன். அதாவது நன்றி வீடியோ. 1000 வந்த போதும் நான் நன்றி வீடியோ போட்டேன். எனக்கு என் வீடியோக்களை பார்த்து எனக்காக என்னை இந்தளவுக்கு வளரச் செய்த என் அருமையான சந்தாதாரர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகிறேன். நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை. மத்தாளம் கொட்டுதடி மனசு, அந்த மல்லிகைப்பூ மணக்கிற மனசு காட்டுக்குள்ளதான். மழையே ஓ மழையே புன்னகையும் தூவுறியே, மழையே ஓ மழையே. புன்னகை தேசம் இந்த படத்துல தருண், புன்னகை அரசி, ஸ்ரீதேவி மற்றும் பலர் இதில் நடித்திருப்பாங்க.
எங்கள் மூச்சுக்குள்ளே ஒரு பாட்டு சத்தம். லேலில்லே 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 லேலில்லே. எங்கள் மூச்சுக்குள்ளே உந்தன் பாட்டு சத்தம். எனக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் உரித்தாக்குகிறேன். எனக்கு இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்த 1479க்கு மேலே கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும், என்னை வாழ வைக்கும் என் சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் சந்தாதாரர்கள் அனைவருக்கும் என் மீது இதயம் கனிந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகிறேன். எனக்காக முயற்சி செய்து நான் முயற்சி மேற்கொள்ளும் அனைத்து விஷயங்களுக்கும் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் செய்யும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாராக இருந்தாலும் வாங்க, வீடியோக்கு மேலே டபுள் கிளிக் பண்ணி சேட் பண்ணுங்க, நம்ம பேசுவோம். ஓகே, நான் பேச தயாராக இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வேதனையை சொல்லணும்னா <laughs> இதுக்கு பின்னால் பல வேதனைகள் காத்து கொண்டிருக்கிறது. சிரிப்பு சிரிப்பு மட்டும்தான், ஆனால் வேதனை பலவற்றை இருக்கிறது. அதை உங்களிடம் ஷேர் பண்ண நான் காத்திருக்கிறேன். கேளுங்கள் கேள்வியை, பதிலை உரித்தாக்குவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். முதல் கேள்வி யார் வந்திருக்கிறது? வாங்க கேள்வி கேளுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் இதயங்கனிந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நான் செய்யும் ஒவ்வொரு வீடியோவையும் யூடியூப்பில் சாதனை செய்ய வேண்டும் என்று மட்டும்தான் என்னுடைய முதல் நோக்கமே தவிர, நான் எந்த ஒரு இழிவான செயலிலும் ஈடுபடுவதற்காக நான் வீடியோ போடவில்லை. யூடியூப்பில் என்னுடைய பதிவு இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இதுவரை எந்த ஒரு கண்டென்ட் இல்லாமல் போட்டுக்கொண்டிருந்தேன். இனிமேல் புதிய கண்டென்ட்கள், புதிய காமெடிகள் உங்களை மகிழ்விக்க வருகிறது. புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும். சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காத அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் JPR TV வழியாக வாய்ப்பு தர நான் காத்து கொண்டிருக்கிறேன். சிறப்பு நிகழ்ச்சிகள், சிறப்பு ஷூட்டிங், புகைப்படங்கள், வீடியோக்கள் ரெடி பண்ண நான் தயாராக உள்ளேன். யார் யாருக்கு இந்த உலகத்திற்கு உங்கள் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு அனைத்து வாய்ப்புகளையும் தர JPR network காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் 4 மற்றும் 5 தினங்களில் எங்களுடைய கண்டென்ட் மாறப்போகிறது. அனைவருக்கும் வாய்ப்பு வழங்குவதற்கென்று புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விரைவில் பொழுதுபோக்குகளை உரித்தாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் அதை பார்ப்பதற்கு தயாராக இருங்கள். என்றும் உங்கள் அன்புடன் JPR network தலைவர் திரு JPR Raghu. முதல்ல என்னை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்கிறது, என் வாழ்க்கையில் நடந்தது கதை அல்ல, வரலாறு. நானும் எல்லார் மாதிரி நல்லா படித்தேன், நல்ல துணையை தேடினேன். ஆனால் நல்ல ஒரு வேலையை தேட நான் ரொம்ப தவறிவிட்டேன். வயதுகளை தாண்டி விட்டேன். ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறையும் ஒவ்வொரு ஆட்சி மாறும்போதும் நம்மளை அந்த வாக்குகளை பெறுவதற்காக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, முதல் தலைமுறையினருக்கு வேலை வழங்கப்படும் என்று சொன்ன தற்பொழுதைய வேணாம், அது அவங்களுக்கே தெரியும். ஒரு வீட்டுக்கு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு நபருக்கு வேலை வழங்கப்படும் என்று சொன்னார்களே, செஞ்சார்களா? பார்ப்போம். 2026 இப்படி 5 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கோரிக்கைகள், தேர்தல் வாக்குறுதிகள் அரசாங்கத்தால் மற்றும் ஆட்சியில் உள்ள அரசாங்கத்தால் மற்றும் எதிர்கட்சி அரசாங்கத்திற்கு செல்லும் நபர்களால் கொடுக்கப்படும் அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினார்களா? மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், எந்த கட்சியும் சரி, அவர்கள் கொடுக்கும் அந்த வாக்குறுதி கையேடுகள் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி தான் படிக்காம பாமர மக்களாக இருந்தோம் நாம சில பேர். ஆனால் இப்போ அனைவருமே படிக்க ஆரம்பிச்சு விட்டோம். வேணாமே, இலவசங்கள் வேண்டாம். மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரே ஒரு முடிவெடுத்து அந்த நேரத்தில் புதிய மாற்றத்தை உருவாக்கினால் அனைவருக்கும் நல்லது. ஸோ நான் யாரையும் குறை சொல்லவில்லை. குறை சொல்லும் அளவிற்கு நான் வளரவில்லை. மக்களே, நீங்களே உணருங்கள், உணர்த்துவீர்கள். புதிய ஆட்சியாளர்கள் வருவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். இதை நான் யாரும் குறை சொல்லவில்லை. சரி, நம்ம தலைப்புக்கு வருவோம். என்னோட ஆசையே யூடியூப்பில் ஏதாவது ஒரு சாதிக்கணுன்றதாங்க. மற்றவங்களை ஏமாற்றியோ, மற்றவங்களை அழிச்சியோ, மற்றவங்களை கீழ் தள்ளியோ, மற்றவங்களை பின்னுக்கு தள்ளியோ, அவங்கள மீறி மிதித்து மேலே வரணுன்ற என்னோடய ஆசை எதுவும் இல்லை. எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஏதாவது ஒன்றுல நம்ம சாதிக்கணுன்றது. அதுதான் என்னுடைய ஒரு மேடை தான் யூடியூப் தளம். நான் நடிக்கும் ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்த்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் சரி, என் மீது அக்கறை கொண்டவர்களும் சரி, என்னுடன் இருப்பவர்களும் சரி, அனைவரும் ஒரே மாதிரி இருக்குது, ஒரே மாதிரியாக இருக்குது வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை பின்பற்றுகிறேன். அந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி கூடிய விரைவில் வைப்பேன். எனக்கு மானிட்டேஷன் கொடுத்த யூடியூப் நிறுவனத்துக்கும் அந்த குழுவிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலம் இன்னும் ஒரு 4-5 தினங்களில் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நான் யாரையும் குறை சொல்லவில்லை, எவனையும் ஏமாற்றவில்லை, யாரையும் எதுவும் செய்யவில்லை. பிரான்ஸ் புதுசாக வரவங்க வந்து மேலே டபுள் கிளிக் பண்ணி எஸ்எம்எஸ் பண்ணுங்க, நாம் பேசுவோம். என்ன சொல்கிறது, நான் பிறந்த வருடம் 4/7/92. பிறந்த வருஷம், மாதம், டேட் இதெல்லாம் ஏன்டா சொல்கிறான்னு கேட்குறீங்களா? நான் பிறந்ததே ஒரு எனக்கு அடித்தளமாக முதல் படிக்கட்டாக எனக்கு வாய்ப்பு தரப்போகும் ஒரு நிறுவனம் என்னவென்றால், ஒரு மேடை என்னவென்றால் அது யூடியூப் மட்டுமே. என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு மேடை என்றால் அது யூடியூப் மட்டுமே. என்னை அழ வைத்ததும் யூடியூப் தான், என்னை ஒரு சில நேரங்களில் சந்தோஷப்பட வைப்பதும் யூடியூப் தான். எப்படி? என்னை அழ வைப்பதும் யூடியூப் தான், என்னை ஒரு சில நேரங்களில் சந்தோஷப்படுத்துவதும் யூடியூப் தான். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, புதுசாக இந்த வருடத்தில் வரணும்னு நினைக்கிறவங்க யாரும் புதுசாக வீடியோ தொடங்காதீங்க. யூடியூப்பில் ரன் பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. முக்கியமாக நீங்கள் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து போவதற்கு பல செக் போஸ்ட் தாண்டி தான் வரணும். நம்ம ஒரு பயணம் பண்ணும்போது எத்தனை செக் போஸ்ட்டுகளை தாண்டி வரமோ அது போல தான் நம் வாழ்க்கையிலும் வெற்றி செக் போஸ்ட்டுகள் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி தான் வர வேண்டும். எனக்கு பிடித்த பாடல்கள்: இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, அந்த வண்ணமே இல்லாத நான் குத்தால மழையும் கூடி வருது, சந்தோஷ நினப்பது. இந்த பாட்டு. சின்ன ராசாவே சித்திருந்து ஒன்ன கடிக்குதா.
அதை சேராம அடிக்கடி மாத்தி துடிக்குதான். வாடின காத்தும் நிக்காது வீசிய அட மூச்சுக்கு மூச்சுக்கு ராவெல்லாம் பேச்சுக்கு ராசாவே சித்தெரும்பு ஒன்ன கடிக்குதான். வாடின காத்தும் நிக்காது வீசிய பாட்டும் நிக்காது. அட மூச்சுக்கு மூச்சுக்கு ராவெல்லாம் பேச்சுக்கு ராசாவே சித்தெரும்பு ஒன்ன கடிக்குதான். பெண் மனசு ஆழம் என்று ஆம்பளைக்கு தெரியும், சில பெண்களுக்கு தெரியும். அந்த ஆழத்திலே என்னவென்று யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். அந்த ஆழத்திலே என்னவென்று யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். வெள்ளிக்கிழமை தலைமொழிகி மல்லிகை பூவை தலையில் வச்சு வாசக்கதவை திறந்து வச்சு மல்லிகைப்பூவை அடி முட்டால. இதில் நடுவில் ஒரு லைன் வரும், அதாவது கரோக்கு தான். அந்த சவுண்டு கேட்ட நான் இளையராஜா வாய்ஸோட அப்படி அடி முட்டால கடி ஜும்மா ஜும்மா அடி ஒன்ன நினைச்சேன் மஞ்ச குளிச்சேன். அந்த ஐயோ அப்பா, அந்த பாட்டெல்லாம் ஐயோ கொடுமை சாமி. இளையராஜா பின்னி எடுத்திருப்பாரு. அப்புறம் முள்ளு மலரும் செந்தாழம் பூவில் இளையராஜா பற்றி சொல்லணும்னா இளையராஜா ஒரு லெஜண்ட் சார். அவர் அதாவது இன்னைக்கு பல இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கலாம், அன்னைக்கு தொழில்நுட்பம் இல்லாத காலத்தில் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், ஒரு பாடலை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். ஏன் அவர் ஒரு பாடலுக்கும் அவர் உரிமை கொண்டாடுவதற்கு அவருக்கு முழு உரிமையும் உண்டு. முழுமையும் உரிமையும் உண்டுன்னா கஷ்டப்பட்டு தான் போட்டிருப்பார். அந்த நிறுவனம் அவர் போட்ட பாடலுக்கு தகுந்த நிதியையும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அவருக்கு எவ்வளோ அந்த பாடலின் மீது அவருக்கு உரிமை இருக்கோ, அதே அந்த வெளியிட்ட நிறுவனத்திற்கும் முழு உரிமையும் உண்டு. அதாவது ஏன்னா இப்போ இருக்கிற திரைப்படங்கள் ரொம்ப இப்போ புதுசாக ஒரு திரைப்படங்களை ஒரு முன்னணி நடிகரை, ஒரு பெரிய நடிகர் தான், அவர் படத்தில் முழு அனுமதி பெற்று தான் அந்த பாடலெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நிறைய அரசியல் இருக்கிறது. ஒரு பெரிய நடிகர் நடித்த படத்துக்கே இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னா, அதை அந்த வெளியீட்டு நிறுவனத்திற்கு அனுமதி வாங்கி பண்ணிருப்பாங்க. அந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் யோசித்து பாருங்க. நீங்கள் எப்படி அந்த நிறுவனத்திட்ட கேட்டு ஒரு பாடலை பயன்படுத்தியிருக்கோ, அதுபோல் அந்த பாடலை உருவாக்கிய அந்த இசையமைப்பாளர் அவரையும் அணுகியும் ஒரு வார்த்தை கேட்டு அனுமதி பெற்று பயன்படுத்துங்கள் என்று இந்த லைவ் வாரியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு பொருளையோ அல்லது ஒருவர் உருவாக்கிய அந்த செயலையோ நாம் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லவில்லை. முழு அனுமதி பெற்று யாராக இருந்தாலும் திரைப்படத்தில் மீண்டும் பயன்படுத்துங்கள். நீ பொட்டு வச்ச தங்கக்கோடம் ஊருக்கு நீ மகுடம், அதை தொட்டு தொட்டு எடுத்து வரும் ஜோரான வாங்க அழகு பாண்டி, முதல் முறையாக வந்திருக்கீங்க. வாங்க அழகு பாண்டி, ஹாய் 3. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அழகு பாண்டி புதுசாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு சொல்லுங்கள். அழகு பாண்டி. எப்பா ஓகே, அருமையான பாண்டி, அழகு பாண்டி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.
அழகு பாண்டி, அழகு பாண்டிக்கு என்ன பாட்டு பாடலாம்? அழகான சின்ன தேவதை இவள்தானே என்றும் புன்னகை, நாள்தோறும் வான வேடிக்கை, இதுபோல சொந்தம் வந்ததா இறைவாவா நன்றி சொல்கிறோம். அழகு பாண்டி வந்த மாதிரி அடுத்து யாராச்சும் வாங்கப்பா, வாங்கப்பா. அழகு பாண்டி பேர்லயே ஒரு அழகு வச்சிருக்காரு ஐயா. என்னையா அழகு பாண்டி, அழகு பாண்டி. அழகு பாண்டி, அழகு பாண்டி, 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 அழகு பாண்டி, அழகு, அழகு பாண்டி, பாண்டி, பாண்டி. நண்பா பாண்டி, நான் யாருன்னு தெரியுதா? ஜேபிஆர் ரகுபா. நண்பா, I am waiting. இதே நம்ம தளபதி சொல்கிறது எப்படி இருக்கும்? I am waiting. இது தளபதி சொல்கிறது. மேலே கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு கையை வை. நான் ஒரு தடவை வச்சேன், அப்புறம் உன்னால் யோசிக்கவே முடியாது. அழகு பாண்டியா, என்னப்பா 3 வருஷம் பண்ணிட்டு அது எப்படி ஓட்ட? நீயாவது வந்தியா? அழகு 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 அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு அழகு, நீ பேசும் தமிழ் அழகு அழகு, நீ ஒருவன் தான் அழகு அழகு. அங்கமுலாம் பூசி வந்த அங்கமொரு அழகு அழகு அழகு. அழகு பாண்டி ஹாய். அழகு பாண்டி 3 லைக் பண்ணிட்டாரா?
மூச்சுக்கு இல்லாத.